கோவையில நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு 5 இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது NIA குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கு. 2022 ஹிந்து பண்டிகை நேரத்துல அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிக்கணும் அப்படின்ற மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு திட்டம் போட்டு வச்சிருந்தாங்க. அதனால முபின் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதி வீட்டிலேயே வெடிகுண்டை தயாரிச்சிருக்கான். அந்த வெடிகுண்டை மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல வெடிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கார்ல அந்த வெடிகுண்டை வச்சுட்டு போயிட்டு இருக்கும் பொழுது கோவில் வாசல் முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்பீட் பிரேக்கர்ல அந்த காரு ஏறி இறங்கும் போது அந்த வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. அந்த ஸ்பாட்லயே அந்த இஸ்லாமிய பயங்கரவாதி முபின் செத்து போயிட்டான். அது முழுக்க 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 தீவிரவாத தாக்குதல் தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க. முக்கியமா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அது கண்டிப்பா தீவிரவாத தாக்குதல் தான், தீவிரவாதிகள் தான் இது மாதிரி திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்றத ஆணித்தனமா அழுத்தி சொல்லிட்டு இருந்தாரு. பட் அந்த நேரத்துல திமுக இருக்கக்கூடியவர்கள், திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அந்த ஒரு விவகாரத்தை திசை திருப்பணும், மடை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அது குண்டு வெடிப்பு நிகழ்வுலாம் கிடையாது, அது சாதாரண சிலிண்டர் வெடிப்பு மட்டும்தான், யாரும் அவதூறுகள் பரப்பாதீங்க, எங்களுடைய தமிழகம் ரொம்ப ரொம்ப அமைதியா தான் இருக்கு, இது அமைதி பூங்கா தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா NIA களத்துல இறங்கி என்ன நடந்தது அப்படின்றத போட்டு உடைச்சிட்டாங்க. இப்ப அந்த வழக்குல தான் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது NIA இது மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல சாதாரண சிலிண்டர் வெடிப்பு மட்டும்தான் சொல்லிட்டு இருந்த திமுகவினர் இப்போ இந்த விவகாரம் குறித்து என்ன சொல்றாங்க, ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்களா? இங்க தீவிரவாத தாக்குதல்லாம் நடக்கவே இல்லை, தமிழகம் அமைதி பூங்காவா தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான பல உருட்டுகளை உருட்டிட்டு இருந்தாங்களே, இப்ப இந்த பயங்கரவாதிகள் மீது, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க, பல இஸ்லாமியர்களை கைதும் பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரத்தை குறித்து திமுகவினர் ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்களா? குஜராத்ல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா, உத்தரப்பிரதேசத்துல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா, ராஜஸ்தான்ல மத்திய பிரதேசம்ல என்னெல்லாம் நடக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி சுத்தமா சம்மந்தமே இல்லாம பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வாய் கிழிய கிழிய பேசுறாங்களே. இதோ இங்க தமிழகத்துல இந்த பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த விவகாரத்தை குறித்து விரிவான செய்தியை ஏதாச்சும் ஒரு ஊடகத்துல போட்டாங்களா? ஆமா, போட்டுட்டு தான் இவனுங்க மறு வேலையை பார்ப்பானுங்க. ஏதாச்சும் ஒரு குற்ற வழக்குல இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அந்த இஸ்லாமியருடைய பெயர்களை கூட இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மென்ஷன் கூட பண்ண மாட்டானுங்க. அப்படி இருக்கும் பொழுது NIA எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை குறித்து இவனுங்க விரிவான செய்தியை போடுவானுங்களா? இதை தொடர்ந்து நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி பார்க்கலாம். இந்த நாட்டுல உங்களால பிரதமரை தீவிரவாதின்னு சொல்ல முடியும், இந்த நாட்டுல இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை உங்களால தீவிரவாதின்னு சொல்ல முடியும், இந்த நாட்டுல இந்த நாட்டுக்காக எப்பவுமே உழைக்கக்கூடிய, எப்பொழுதும் தேச சிந்தனையோடு இருக்கக்கூடிய RSS மாதிரியான தேசப்பற்று இயக்கத்தை உங்களால தீவிரவாத இயக்கம்னு சொல்ல முடியும். ஆனா உண்மையாலேயே தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக இருக்கக்கூடியவர்களை உங்களால தீவிரவாதிகள்னு சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு கசப்பான உண்மையை சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள்ல இஸ்லாமியர்கள் தீவிரவாத செயல்கள்ல ஈடுபட்டாலோ இல்லைன்னா குற்ற சம்பவங்களை ஈடுபட்டாலோ இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டதுனாலேயே அந்த ஒரு விவகாரங்களை மூடி மறைக்க தான் பார்ப்பாங்க.
அவனுங்களுடைய பெயர்களை கூட செய்திகள்ல மென்ஷன் பண்ண மாட்டாங்க, மர்ம மனிதர்கள் தான் சொல்லுவானுங்க. ஆனா அது மாதிரியான நிகழ்வுகள்ல ஒரு ஹிந்துவோ இல்லைன்னா பாஜகவை சேர்ந்த ஒருத்தரோ சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஒட்டுமொத்த விவகாரங்களையும் செய்திகளை போட்டு ரிலீஸ் பண்ணுவானுங்க. இதை நாம காலங்காலமா பார்த்துட்டு தானே வந்துட்டு இருக்கோம். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோல நாம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதட்டத்துல மறுபடியும் மேடையில உளறி இருக்காரு. அதை பற்றியும் திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்களுடைய ஆபாச பேச்சை கண்டித்து காங்கிரஸ் ஆள்கிற கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி ஊடகத்துல பொன்முடி அவர்களை ரொம்ப இழிவா ரொம்ப ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்திலேயே கூட பொன்முடி அவர்களுக்கு எதிராக பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. பெண்கள் பொன்முடி அவர்களுடைய உருவப்படத்துக்கு செருப்பு மாலை, தொடப்பக்கட்ட மாலை எல்லாம் போட்டு அவரை அவமானப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தியும் கடைசியாக நடிகரும் போலி போராளியுமான சூர்யாவுக்கு அவன் அப்பனாலேயே இப்போ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி கடந்த பல வருடங்களாக அவன் படங்கள் எதுவுமே பெருசா போறதே இல்லை. தொடர்ந்து பிளாப் படங்களை மட்டும்தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். மார்க்கெட்டு பயங்கரமா டவுன் ஆயிடுச்சு, ஏகப்பட்ட நஷ்டத்தை வேற சந்திச்சிருக்கான். இதெல்லாம் போதாதுன்னு இப்போ அவன் அப்பன் பாத்தீங்கன்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தேவையில்லாததெல்லாம் பேசி மறுபடியும் தமிழக மக்கள் சூர்யாவுக்கு ஆப்பு சொருகிற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த செல்தட்டி சிவகுமார் பண்ணி விட்டான். இந்த குடும்பத்துக்கே, இந்த போலி போராளி குடும்பத்துக்கே வாயில ஏழ்றதான் போல இந்த வாயாலேயே பாவம் சூர்யாவுடைய கரியர் க்ளோஸ் ஆக போகுது. சூர்யாவுடைய கரியரை புதைக்காம அவன் குடும்பம் தூங்காது போல அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை இவன் பண்ணி விட்டுருக்கான். அதையும் நாம பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்பதாங்க ஒரு 2 நாள் முன்னாடி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் எப்போதுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி சும்மா மாசா பேசியிருந்தாரு. ஆனா யார் கண்ணு பட்டதோ தெரியல, இப்போ அவருடைய நாக்கே அவருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா மாறி போச்சு. மேடையில பல மக்கள் முன்னாடி பேசும்பொழுது பயங்கரமா ஒளறி கொட்டியிருக்காரு. அந்த ஒரு நிகழ்வுக்கு தமிழக பாஜக எப்படி கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க, எப்படி பங்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன். தோல்வி பயத்தில் நாளுக்கு நாள் அதிகமாகும் உளறல். தோல்வி பயத்தில் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அந்த தேர்தலில் கண்டிப்பா திமுக தோத்து போயிடும் அப்படின்றது திமுகவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு பயத்துல நாளுக்கு நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய உளறல் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வீடியோ ஒன்னுத்தையும் அவங்க ஆட் பண்ணிருக்காங்க, அந்த வீடியோவும் போடுற, தயவு செய்து பாருங்க.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? 63,124 பேருக்கு. 63,124 பேருக்கு.
ஐயா முதல்வரே, முதல்ல உங்க வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுவே உங்க சொல் பேச்சு கேட்காம அவுட் ஆஃப் the கண்ட்ரோல்ல தான் போயிட்டு இருக்குது. அப்புறமா வந்து நம்ம மாநிலத்தை அவுட் ஆஃப் the control கொண்டு போலாம்.
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு எதிராக திமுக ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு திமுகவுக்கு சார்பா வந்திருந்தது. அந்த நேரத்துல திமுக இருக்கக்கூடியவர்கள் நாம இந்த வழக்குல வின் பண்ணிட்டோம், நாம தான் வின் பண்ணிருக்கோம், சோ இதுக்கப்புறமா பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தரா முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதுக்கப்புறமா துணைவேந்தர் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்கிலீஷ்ல பேசுறது என்ன, கணிதம் பத்தி எல்லாம் பேசுறது என்ன, எங்க போனாலும் இப்படிதான் மாசா பேசுற சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. ஆனா அவர் பேசினதெல்லாம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? இப்ப நீங்க ஒரு வீடியோ பாத்தீங்களா, அப்படிதான் இருந்துச்சு. முதல்வர் ஸ்டாலினுக்கும் கணக்குக்கும் சுத்தமா செட் ஆகாது போல. எப்பவுமே நம்பர்ஸ்ல தான் இவர் மாட்டிக்கிறாரு. பயங்கரமா அந்த விஷயத்துலதான் உளறி கொட்டுறாரு. இப்ப கொஞ்சம் மாசங்களா திமுக ஒரு மாறி தாங்க இருக்கு. திமுக அமைச்சர்கள் பேசுறதெல்லாம் ஒரு மாரகமா தான் இருக்கு. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் ஆபாசமா பேசி சிக்கல்ல சிக்கி தவிக்கிறாங்க. திமுக அமைச்சர் பொன்முடி பேசினது இன்னும் அடங்கல. அதுக்குள்ள அடுத்தடுத்து திமுக அமைச்சர்கள் திமுக எம்பிக்கள் பேசுறதெல்லாம் செம வைரலா போயிட்டு இருக்கு. திரு பொன்முடி அவர்கள் ரீசெண்டா ரொம்ப ஆபாசமா சைவ வைணவ அடையாளங்களை குறித்து பேசியிருந்தார் இல்லையா? அந்த விவகாரத்தை குறித்து காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகா மாநிலம்ல பப்ளிக் டிவி அப்படின்ட்டு ஒரு நியூஸ் சேனல் இருக்கு. அந்த சேனல்ல பொன்முடி அவர்கள் பேசின விஷயத்தை எடுத்து பயங்கரமா திமுக அமைச்சர் பொன்முடி அவர்களை தாக்கி பேசியிருக்காங்க. ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க, ஒருமையில எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த நியூஸ் சேனல்ல திமுக அமைச்சர் பொன்முடி அவர்களை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க, எப்படிலாம் கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு தமிழ்ல சொல்றேன். தமிழ்நாட்டுல ஒரு பொறுக்கி அமைச்சர் இருக்கான், அவன் பேரு பொன்முடி. அட இது நான்லாம் சொல்லலைங்க, அந்த ஊடகத்துல இப்படிதான் பேசியிருப்பாங்க, ஒருமையில தான் பேசியிருப்பாங்க. இன்னும் பச்சை பச்சையா அசிங்க அசிங்கமா வேற பேசியிருப்பாங்க. நீங்க யாரும் பயப்படாதீங்க, அந்த வார்த்தைகளை நான் இங்க பேச மாட்டேன், ஓகேங்களா? யாரும் பயப்படாதீங்க. எங்க விட்டேன்? தமிழ்நாட்டுல ஒரு அமைச்சர் இருக்கான், பொறுக்கி அமைச்சர் இருக்கான், அவன் பேரு பொன்முடி.
ತಮಿಳುನಾಡಿನ ಒಬ್ಬ ಪೋಖ್ರಿ ಮಂತ್ರಿ, ಅವನ ಹೆಸರು ಪೊನ್ಮುಡಿ.
அவனுடைய அப்பா அம்மா ஏன் அவனை பெத்து போட்டாங்கன்னு தெரியல.
ಅವರ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಅವನನ್ನು ಯಾಕೆ ಹುಟ್ಟಿಸಿದ್ರು ಅಂತ ನನಗೆ ಇನ್ನೂ ಗೊತ್ತಿಲ್ಲ.
ஹிந்து மதத்தை பத்தி பேசின மாதிரி, ஹிந்து தர்மத்தை பத்தி பேசின மாதிரி வேறு தர்மத்தை குறித்தோ, அதாவது வேறு மதத்தை குறித்தோ இவன் இப்படி பேசியிருந்தானா இந்நேரத்துக்கு 100 இடங்கள்ல இருந்து கிளம்பிருப்பாங்க பொன்முடியோட தலையை எடுக்கணும்னு.
ಈ ರೀತಿ ಬೇರೆ ಧರ್ಮಗಳಲ್ಲಿ ಏನಾದ್ರು ಮಾತಾಡಿದ್ದಿದ್ರೆ ಇಷ್ಟೊತ್ತಿಗೆ 100 ಕಡೆ ಬಂದಿರೋದು ಅವನ ತಲೆ ತೆಗಿಬೇಕು ಅನ್ನೋದು
ஆனா நம்மளுடைய தர்மத்துல அது மாதிரியான சூழ்நிலை இன்னும் வரல, அந்த நிலை இன்னும் வரல. நான் வரணும்னு சொல்ல மாட்டேன்.
ನಮ್ಮಲ್ಲಿ ಇನ್ನೂ ಆ ಮನೋಸ್ಥಿತಿ ಬಂದಿಲ್ಲ. ನಾನು ಬರಬೇಕು ಅಂತ ಹೇಳಿಲ್ಲ, ಬಂದಿಲ್ಲ.
ಹೌದು, ಎಷ್ಟು ವ್ಯತ್ಯಾಸ ಇದೆ.
அவன் காலை வெட்டணும், அவன் நாக்க வெட்டணும், அவன் தலையை வெட்டணும் அப்படின்ற மாதிரி மற்ற மதத்துல சொல்ற மாதிரி இந்த இடத்துல இவரு எந்த மதத்தை சொல்றாருன்னா இஸ்லாத்தை தான் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. அத மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி நம்முடைய ஹிந்து தர்மத்துல இல்ல.
ಕಾಲು ಕತ್ತರಿಸಿ, ನಾಲಿಗೆಯನ್ನು ಕತ್ತರಿಸಿ ತಲೆ ತೆಗಿಬೇಕು ಅನ್ನೋ ಇತರೆ ಧರ್ಮಗಳ ಧರ್ಮ ದೇವರು ಬಂದಾಗ ಬರುತ್ತಲ್ಲ, ಆ ಟೈಪ್ ಬಂದಿಲ್ಲ.
திமிரெடுத்து சுத்தக்கூடிய இந்த அமைச்சர் பொன்முடி ஹிந்து மத அடையாளங்களை, சைவ வைணவ அடையாளங்களை கேடுகெட்ட கேவலமான காரியத்தை கூட ஒப்பிட்டு பேசியிருக்கான்.
ಹಾಗಾಗಿ ಕೊಬ್ಬಲ್ಲಿ ಮೆರೆಯುತ್ತಿರುವಂತಹ ಈ ಪೋಖ್ರಿ ಮಂತ್ರಿ ಹಿಂದೂ ಧಾರ್ಮಿಕ ಚಿಹ್ನೆಗಳನ್ನು ಲೈಂಗಿಕ ಭಂಗಿಗಳಿಗೆ ಹೋಲಿಕೆ ಮಾಡಿದ್ದಾನಂತೆ.
அயோக்கிய பையன் சைவ வைணவ அடையாளங்களை கீழ்த்தரமா பேசியிருக்கான்.
ಅಯೋಗ್ಯನ್ ತಗೊಂಬಂದು ಶೈವ ವೈಷ್ಣವ ಪಂಥಗಳ ಬಗ್ಗೆ ಆಕ್ಷೇಪಾರ್ಹ ಹೇಳಿಕೆ ಅಂತಾನೆ.
அவன் நாக்க வெட்டணும், அவன் வழியில எங்கேயாச்சும் கிடைச்சானா அவன் நாக்க வெட்டணும்.
ನಾಲಿಗೆನ್ ಕತ್ತರಿಸ್ಬೇಕು ಅವನಿಗೆ, ಅಲ್ಲೆಲ್ಲಾರು ಸಿಕ್ಕಿದ್ರೆ ದಾರಿಗೆ.
கேவல பிறவி இவெல்லாம் ஏன் பிறந்தான் அப்படின்ற மாதிரி அந்த ஊடகவாதி கேக்குறாரு.
ಕಚಡಗಳನ್ನು ತಗೊಂಬ.
ಯಾಕೆ ಹುಟ್ತೀಯ ನೀನಂತವರೆಲ್ಲ ಇನ್ನೂ?
தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகளே, ஜேர்னலிசம்னா என்ன தெரியுமா? என்ன நடக்குதோ, மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே மக்கள் கிட்ட பிரதிபலிக்கிறது தான். இதோ இவர் பண்றாரு பாருங்க, இதுதான். இந்த ஆளு ஒண்ணுக்கு போகும்போது டம்ளர்ல புடிச்சு குடிங்கடா ஊடக பொறுக்கிகளா, அப்பவாச்சும் உங்களுக்கு புத்தி வருதான்னு பாப்போம். திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் பேசின அந்த ஒரு ஆபாச பேச்சுக்கான எதிர்ப்பு நாளுக்கு நாள் பூதாகாரமாயிட்டே போயிட்டு இருக்கு. தமிழகத்துல பல இடங்கள்ல பொன்முடி அவர்களுக்கு எதிராக போராட்டமும் நடந்திருக்கு. அதிமுக சார்பாக பெண்கள் பொன்முடி அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்துல பொன்முடி அவருடைய உருவப்படத்துக்கு செருப்பு மாலை, தொடப்பக்கட்ட மாலை எல்லாம் போட்டிருக்காங்க. பல பெண்கள் செருப்பாலையும் தொடப்பக்கட்டாலையும் அந்த உருவப்படத்தை அடிச்சிருக்காங்க. ஒரு அமைச்சரை இதை மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த விவகாரங்களை குறித்து செய்தி போடுறாங்களா பாத்தீங்களா? திமுகவின் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய ஆட்சி தான் கர்நாடகால நடக்குது. அங்க இருக்கக்கூடிய ஊடகத்துலதான் திமுக அமைச்சர் பொன்முடி அவர்களை குறித்து இத மாதிரி தரந்தாழ்ந்தெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா யாராச்சும் அதற்கு எதிராக கருத்துக்கள் சொன்னாங்களா? ஒருத்தரும் ஒரு கருத்தும் சொல்லவே இல்லையே. எல்லாருமே அமைதியா கடந்துதானே போறாங்க. ஒருவேளை அமைச்சர் பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து கீழே இறக்க போறாங்களா? வாய்ப்பு இருக்கு. இப்ப தேர்தல் காலம் வேற, தேர்தல் வேற நெருங்குது. ஆல்ரெடி சனாதன தர்மத்தை குறித்து பேசுறதுனால இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எப்படி தேர்தல்ல நக்கிட்டு போனாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். கண்டிப்பா அந்த ஒரு பயம் திமுகவுக்கு இருக்கதானே செய்யும். 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திமுக அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், திமுக தலைவர்கள் பேசின ஆபாச பேச்சுக்கள் எல்லாமே சம வைரலா போகும். கண்டிப்பா எதிர்கட்சிகள் அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு அரசியல் பண்ணுவாங்க. கண்டிப்பா எல்லா கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரங்கள்ல மக்கள் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதை மாதிரிலாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி தமிழக மக்களுக்கு திமுக மீது பயங்கரமான கடுப்பு இருக்கு, பயங்கரமான எதிர்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல இது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா அந்த எதிர்ப்பானது பல மடங்கு அதிகமாகும். அதனால அமைச்சர் பதவியை புடுங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரைட்டு, அடுத்ததாக செல்தட்டி குடும்பத்தை பத்தி பார்க்கலாம். இதுங்கள சேத்துலயும் அடிச்சாச்சு, சோத்துலயும் அடிச்சாச்சு. ஆனா இதுங்க திருந்துற மாதிரியே தெரியல. நடிக்கிறதை தவிர்த்து மிச்ச எல்லா கேடுகட்ட வேலைகளையுமே இந்த போலி போராளி குடும்பமானது பண்ணிட்டு வருது. முக்கியமா இந்த செல்தட்டி சிவகுமார் இருக்கான் பாத்தீங்களா, இவன் தான் எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டே இருக்கான். அன்னைக்கு என்னடான்னா கோவிலுக்கு போறவங்கள அசிங்க அசிங்கமா பேசினான், ரொம்ப கேவலமாலாம் பேசியிருந்தான். அதுக்கப்புறமா நல்லா வாயிலேயே மிதி வாங்கினான். அப்புறம் இந்த சூர்யா ஜோதிகா ஜோடி இதுங்க என்னென்னலாம் பேசியிருக்குங்க, எதை மாதிரிலாம் மக்கள் கிட்ட அசிங்கப்பட்டதுங்க அப்படின்றத நானே பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். இப்ப சித்திரக்குள்ளனுடைய படம் வேற வரப்போகுது. அவன் படம் வரதுனால இதுக்கப்புறமாச்சு எதுவும் பெருசா பேச மாட்டானுங்க, வாயவும் சூவையும் மூடிக்கிட்டு அமைதியா இருப்பானுங்கன்னு பார்த்தா கங்குவா படத்துக்கு ஆடுனானுங்க பாருங்க, அதை விட உக்ரமா இப்ப இந்த படத்துக்கு ஆடிட்டு வரானுங்க. இவனுங்க ஆடுற இந்த ஆட்டத்தெல்லாம் பார்த்து கங்குவா படத்துக்கு எப்படி தமிழக மக்கள் குல்லா போட்டாங்களோ அதை விட மோசமா இப்ப வரக்கூடிய இந்த ரெட்ரோ படத்துக்கும் தமிழக மக்கள் குல்லா போடதான் போறாங்க. வாய்ங்க வாய் எல்லாத்துக்குமே காரணம் அதுங்க வாய் தான். இவன் சும்மா இருந்தாலும் இவன் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. இவன் வாய் சும்மா இருந்தாலும் அவன் பொண்டாட்டி வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. அவன் பொண்டாட்டி வாய் சும்மா இருந்தாலும் இவன் அப்ப செல்தட்டி சிவகுமார் இருக்கா இல்லையா, அவன் வாய் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. இதுங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இதுங்க பண்ற அல்டாஷத்தினால என்ன தரமாக போகுது, தமிழகத்துல சூர்யான்ற ஒரு நடிகர் இருந்தா அப்படின்றதே இந்த தமிழக மக்கள் மறக்க போறாங்க. ரெட்ரோ படத்துடைய ஆடியோ லான்ச் இப்ப ரீசெண்டா நடந்தது. அந்த மேடையில சூர்யாவுடைய அப்பா இந்த செல்தட்டி சிவகுமார் இருக்கா இல்லையா, அவன் என்ன பேசியிருக்கான், சூர்யாவுக்கு முன்னாடி 6 பேக்ஸ் வச்சவன் யார் இருக்கா, சூர்யாவுக்கு முன்னாடி எவன் 6 பேக் வச்சிருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கான்.
உடம்ப போட்டு வருத்தி புழிஞ்சு சிக்ஸ் பேக் பண்ணவன் யார் இருக்காங்க? ரொம்ப ஹம்பிளா சொல்றேன், சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் பண்ணவங்க தமிழ்நாட்டில் எந்த நடிகர் இருக்கிறான்?
இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் மோசமா நிறைய விஷயங்கள் பேசி வச்சிருக்கான். சூர்யாவை ஏத்தி நான் மேல விடுறேன்னு சொல்லி சூர்யா காலை பிடிச்சி இழுக்க தான் செஞ்சிருக்கான். ஏன்டா டேய் சிவகுமார், சூர்யா 6 பேக் வைக்கிறதுக்கும் நீ பேசுறதுக்கும் என்னடா சம்பந்தம்? அவன் என்ன ஓசிலியா நடிச்சு தரான்? கோடி கோடியா சம்பளம் வாங்குறான் தானே. கோடியில சம்பளம் வாங்குறவன் டயட்டை மெயின்டைன் பண்ணி உடம்ப குறைக்கிறது, உடம்ப ஏத்துறது, 6 பேக் வைக்கிறதுலாம் என்னடா கஷ்டம் இருக்கு? உன் புள்ள என்ன கட்டிட தொழிலாளியா? கிடையாது இல்ல, கோடியில சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் தானே. கோடியில சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் இந்த விஷயத்த கூட பண்ணலன்னா அப்புறம் என்ன மயிருக்குடா அவன் நடிக்கிறதுக்கு வரான்? இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை. இதை நீங்க மேடையில வேற பேசிட்டு திரியுறீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதாடா? இவன் நடிச்ச படத்தை ஓட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு மேடையில எதையாச்சும் பேச வேண்டியது. ஏன்னா படத்தை ஓட்ட வைக்கணும்னா படத்தை பத்தி பேசுங்கடா. இது ரெட்ரோ படத்துடைய ஆடியோ லான்ச் தானே, அந்த ஆடியோவை பத்தி பேசுடா, மியூசிக்கை பத்தி பேசுடா, மியூசிக் டைரக்டரை பத்தி பேசுடா, பாட்டுலாம் எப்படி வந்திருக்கு, பாட்டை எந்தெந்த லொகேஷன்ல எடுத்திருக்கோம், பாட்டுக்கு எப்படி கோரியோகிராஃப் பண்ணிருக்கோம், எந்தெந்த இடத்துல கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் அப்படின்றத பத்தி பேசுடா. அதை பத்தி எல்லாம் பெருசா பேசாம என் புள்ள கஷ்டப்பட்டு 6 பேக் எல்லாம் வச்சிருக்கான் தெரியுமா, என் புள்ளைக்கு முன்னாடி எவனாச்சும் 6 பேக் வச்சிருக்கானா, எந்த நடிகனாச்சும் வச்சிருக்கானா அப்படின்ற மாதிரி என்னென்ன பேசுறான் பாருங்க. கோடி கோடியா சம்பளம் வாங்குறதானே, அப்போ மூடிக்கிட்டு 6 பேக் வெயிடான்னு டைரக்டரோ ப்ரொடியூசரோ சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டு உன் புள்ள 6 பேக் வச்சிருப்பான். இதெல்லாம் ஒரு பெரிய சாதனைன்னு இதை வர நீங்க பேச வந்துட்ட. நடுவுல ஏதோ சொல்லியிருப்பானே, சூர்யாவுக்கு முன்னாடி எந்த நடிகனாச்சும் 6 பேக் வச்சிருப்பானான்னு. டேய் செல்தட்டி சிவகுமார், உனக்கு ஆக்ஷன் கிங் தெரியுமா? ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அதே மாதிரி உனக்கு மிஸ்டர் மெட்ராஸ் சரத்குமார் தெரியுமா? அவ்வளோ ஏன் மொட்டை ராஜேந்திரன் தெரியுமாடா? இவங்கெல்லாம் யாரு? நடிகர் தானே. இவங்கெல்லாம் சூர்யாவுக்கு முன்னாடியே ஃபீல்டுல இருந்தவங்க தானே. அவங்களாம் 6 பேக் வச்சிருக்காங்க தானே. ஏதோ புள்ள மட்டும்தான் வசதி, மத்த நடிகர்கள் எல்லாருமே குறைச்சல் அப்படின்ற மாதிரி என்னன்னுத்தே பேசிட்டு வர. நீயும் சரி, உன் குடும்பத்துல இருக்கிறவங்களும் சரி, இந்த படத்தை ஓட்ட வைக்கிறதுக்கு என்ன ஆட்டம் போட்டாலும் இதுக்கு முன்னாடி சூர்யா படத்துக்கு எப்படி இந்த தமிழக மக்கள் குல்லா போட்டாங்களோ அதே மாதிரிதான் இப்ப வரக்கூடிய இந்த ரெட்ரோ படத்துக்கும் தமிழக மக்கள் குல்லா போடுவாங்க. நீ வேணா குறிச்சு வச்சுக்கோ. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.